நாடார் மணமகளுங்க. பேர் வந்து சிவரஞ்சனி. ஜாதக அமைப்பு பார்க்கலாங்க. மறுமணம், டிப்ளமோ இசிஇ முடிச்சிருக்காங்க. அப்பா கந்தசாமி, அம்மா திலகவதி, ஈரோடுங்க. இருபத்தி நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு புதன்கிழமை அஞ்சு நாற்பத்தொம்போது ஏஎம்மில் பிறந்திருக்காங்க. பாருங்கள், ஈரோடு, உத்திராட்டாதி நட்சத்திரம், மீனராசி, விருச்சிக லக்கணங்க. ஜாதக அமைப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது ஜாதகம். இப்போ இவங்களுக்கு பொருந்தின ஜாதகம்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நட்சத்திரம் வந்து கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், புனர்பூசம், ஆயில்யம், உத்தரம் பாதம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், மிருகசீரிசம், திருவாதிரை, அஸ்தம், கேட்டை, அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள்லாம் பொருந்துங்க. பாப்பா இப்படித்தான் இருக்காங்க. அதாவது மறுமணமாக இருந்தாலும் வாழ்ந்தது பத்தே நாள் வாழ்க்கை தாங்க. குலதெய்வம் வந்து இந்து நாடார், அதாவது கைலாசர் கூட்டம், ராசாக்கள் கோயிலுங்க, பாப்பனி நாடார். இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக இருந்தாலும் சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அதாவது எதிர்பார்க்கும் மாவட்டம்னு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர், கோவை, ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த நாடார் மணமகன் வேணும். முதல் மணமாக இருந்தாலும் சரிங்க, மறுமணமாக இருந்தாலும் சரி, இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.